இருநூறு வருட மக்களின் இருநூறு வருட மக்களின் வாழ்வியல் தொழிநுட்பம் கலை திறன் நுட்பங்களிருந்து நவீன தொழிநுட்பத்தினை வரை உள்ளிட்ட அம்சங்களை பிரதிபலிக்கும் வகையில் இன்ஸ்ப்ரை எக்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து எனும் தொனிப்பொருளில் எதிர்கால சந்ததியினர் பாரம்பரிய தொழிநுட்பத்திலிருந்து நவீனத்துவத்தினை நோக்கி செல்லும் வகையில் மாணவர்களுக்கு ஆர்வத்தினையும் ஊக்கத்தினையும் ஏற்படுத்தும் வகையில் அமைந்த அழகிய கண்காட்சியொன்று hatton கல்வி வலயத்திற்குட்பட்ட டிக்கோயா நுண்கலைக் கல்லூரியில் நேற்றும் இன்றும் நடைபெற்றது. இதில் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கிருஸ்ணன் கலைச்செல்வி உட்பட hatton கல்வி வலயத்தினை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இன்று நான்காம் திகதி பங்கேற்றிருந்தனர். குறித்த கண்காட்சி விஞ்ஞானம் ரீதியான விடயங்கள் எமது மக்கள் இருநூறு வருட காலமாக பயன்படுத்தி பாரம்பரிய பொருட்கள், ஈழத்திரனியல் மற்றும் பித்தளை பொருட்கள் ஆகியன இந்த கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தன. இதன் மூலம் எதிர்கால சந்ததியினருக்கு நவீன தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக இங்கு இந்த பொருட்கள் சம்பந்தமாக விளக்கமளிக்கும் மாணவி ஒருவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் வந்து டி வினிதா. நான் வந்து டிக்கோயா நுண்கலை கல்லூரியில கல்வி பயில்றேன். ஆஹ் இந்த வருஷத்துல வந்து எங்க பாடசாலையில வந்து ஆஹ் பழைய பொருட்களை வந்து சேமிச்சு ஒரு கண்காட்சி வந்து நிகழ்த்தப்பட்டு வருது. இதன் நோக்கம் வந்து அப்ப என்னன்னா, நம்ம வந்து இலங்கைக்கு வந்து இருநூறு வருடங்கள் ஆகுது சுமாரா. அந்த வருடத்துல வந்து பாவிக்கப்பட்டயோ இல்ல பழைய மக்களால பயன்படுத்தப்பட்ட பழைய பொருட்களை வந்து ஆஹ் மக்களுக்கும் ஆஹ் ஏனைய மாணவர்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்காக இந்த கண்காட்சி வந்து மேற்கொள்ளப்படுது.
இது குறித்து ஆசிரியர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில்,
டிக்கோயா நுண்கலை கல்லூரியுடைய இன்ஸ்பயர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்கின்ற தொழில்நுட்ப அடிப்படையில் இன்றைய தினம் நாங்கள் இன்றைய தினமும் நேற்றைய தினமும் எம்முடைய பாடசாலையில் ஒரு கண்காட்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். உண்மையில் இந்த கண்காட்சியை நாங்கள் உருவாக்கியதன் பிரதான நோக்கம் இந்த இளம் தலைமுறையினருக்கு கடந்த கால எம்முடைய பரம்பரையினுடைய சாதனைமிகு தொழில்நுட்ப பாவனை தொடர்பான தகவல்கள் பல தெரியாமல் இருக்குது. உண்மையில் ஒரு சமூகம் முன்னோக்கி செல்ல வேண்டுமாயின் அவர்களுடைய பாரம்பரியத்தை கட்டி காக்க வேண்டியது எம்முடைய மிக பிரதான கடமையாகும். இப்போ வரலாற்றினை நோக்கும்போது தொல்பொருள் மூலாதாரங்கள் ஊடாகவே எம்முடைய இலங்கையினுடைய வரலாறு சொல்லப்படுவது போல இந்தியாவிலிருந்து வருகை தந்து இருநூறு வருடத்துக்கு மேற்பட்ட வரலாற்றினை கொண்டிருக்கின்ற எம்முடைய சமுதாயத்தின் வளர்ச்சியையும் எம்முடைய சமுதாயத்தினுடைய தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் எம்முடையவர்களின் சாதனைகளை நிலைநாட்டுவதற்கு எம்முடைய பாடசாலையில் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த பாரம்பரிய பொருட்கள் தொடர்பான கண்காட்சியானது எம்முடைய சமுதாயத்தின் படிப்படியான வளர்ச்சி கட்டங்களை நிரூபிக்கக்கூடிய ஒரு விடயமாக இன்று காணப்படுகின்றது.
இருநூறு வருட காலம் வாழ்ந்த மக்கள் இன்று எமக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு, நாம் வியக்கும் அளவுக்கு தங்களது கை வண்ணங்களையும் தொழில்நுட்பத்தினையும் பயன்படுத்தியுள்ளனர். இது இன்றைய தலைமுறைக்கு தெரியாது. அதன் பெருமையும் பாரம்பரிய மக்களின் அசாத்திய நம்பிக்கையினையும் இன்றைய மாணவர்கள் அறிந்து தங்களுடைய ஆக்கத்தின் போது எமது மக்களின் வாழ்வியல் அம்சங்கள் பிரதிபலிக்கும் வகையில் அவர்களின் ஆரோக்கியமான உற்பத்திகள் இன்றும் சூழலுக்கு தீங்கு ஏற்படாத வகையில் பயன்படுத்தியுள்ளனர் என்பதனையும் அவர்களின் அரவு திறன் மனப்பாங்கு வளர்ச்சி தாங்கள் மேற்கொண்டுள்ள உற்பத்தி பொருட்களில் காணப்படுகின்றது
பாடத்திட்டத்தோடு தொடர்புடைய படங்களும் மற்றது அவர்களுக்குரிய தனித்திறமையை ஏற்படுத்தக்கூடிய கிராஃபிக்ஸ் சித்திரங்களும் மற்றது கருத்து வெளிப்பாட்டு சித்திரங்களும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது.
என்பதனை மாணவர்கள் உணரும் வகையில் குறித்த கண்காட்சி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கண்காட்சியினை பார்வையிடும் மாணவர்கள் பெற்ற அறிவினை பயன்படுத்தி சித்திரங்கள் தீட்டுவதற்கான ஏற்பாடுகளும் விளையாட்டு மைதானத்தில் செய்யப்பட்டிருந்தன. அழகியல் இசைப்பிரிவில் பாரம்பரிய இசைக்கருவிகள் மற்றும் மேற்கத்தேய இசைக்கருவிகள் வைக்கப்பட்டிருந்ததுடன் கண்காட்சியினை பார்வையிட வரும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்விக்கும் வண்ணம் இசை நிகழ்ச்சிகளும் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.